லயன்ஸ் கிளப் ஆஃப் சென்னை சங்கமம் மற்றும் டாக்டர் நரேஷ் ஆரோக்கிய மையம் சார்பில் பொழிச்சலூரில் இலவச பொது மருத்துவ பரிசோதனை முகாம். சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் அன்னதான சாய்பாபா ஆலயத்தில் அன்னதான சாய்பாபா ஆலயத்தின் நிர்வாக அறங்காவலர் திரு நடராஜன் அவர்களின் எண்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் உள்ள சுகாதார மையத்தில் லயன்ஸ் கிளப் ஆஃப் சென்னை சங்கமம், பம்மல் டாக்டர் நரேஷ் ஆரோக்கிய மையம், அன்னதான சாய்பாபா ஆலய நிர்வாகம் இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் சிறப்பு சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம் ஏற்பாடு செய்திருந்தனர். அரிமா மாவட்ட தலைவர் செயல்வீரன் லயன் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் அன்னதான சாய்பாபா ஆலய அறங்காவலர் திரு நடராஜன், அரிமா மாவட்ட தலைவர் லயன் பி ஆர் எஸ் சரவணராஜ், மருத்துவர்கள் நரேஷ்குமார், ரித்தீஷ் கிளெமெண்ட்ராஜ், முகமது முனாஜம் மற்றும் லயன்ஸ் கிளப் ஆஃப் சென்னை சங்கமம் தலைவர் லயன் சத்யராஜ், செயலாளர் லயன் சுரேஷ், மூத்த உறுப்பினர் லயன் கோட்டீஸ்வரன் மற்றும் லயன் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலவச பொது மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பொது மருத்துவ பரிசோதனை மற்றும் சிறப்பு சர்க்கரை நோய் பரிசோதனை ஆகியவற்றை இலவசமாக செய்து கொண்டனர். அன்னதான சாய்பாபா ஆலய அறங்காவலர் திரு நடராஜன் அவர்களின் எண்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு பொது மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் அன்னதான சாய்பாபா ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் மதியம் வடை பாயாசத்துடன் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.